SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, நம்முடைய இலக்கு எது? ஆசிரமத்துக்கு அருகே இருந்த உயரமான மாமரம் ஒண்ணுத்துல நிறைய மாங்காய்கள் தொங்கிட்டு இருந்தது. அதை பார்த்ததுமே ருசிக்கும் ஆசையில சப்பு கொட்டினா அந்த பக்கமா நடந்து வந்த ஒரு சிறுவன். கீழே கிடந்த கல்லை எடுத்து மரத்தின் மீது வீசினான். கிளைகள்ல மோதி கீழே விழுந்தது கல். பழம் மரத்திலேயே சாமர்த்தியமா இருந்தது. சிறுவனின் அடுத்தடுத்த முயற்சிகளுக்கும் அசைந்து கொடுக்கவே இல்லை அந்த பழம். ஆசிரமத்தின் வாசல்ல இருந்து அதை பார்த்து கொண்டிருந்த சிஷ்யன் உதவிக்கு ஓடி வந்தான். நான் வேணும்னா உனக்கு உதவி செய்யட்டுமா அப்படின்னு கேட்டான். முயற்சி செய்யுங்க, கனி விழுந்தா ஆளுக்கு பாதியா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னான் அந்த சின்ன பையன். விழாவிட்டால் அவமானமா போயிடுமே அப்படின்ற கலக்கம் குடிபுகுந்தது சிஷ்யனோட மனதுக்குள்ள. பதபதைப்போட பகீரத பிரயத்தனங்கள்லாம் செஞ்சு பார்த்தான் அந்த சிஷ்யன். அவனோட முயற்சிகளும் பலித்த பாடு இல்லை. அப்போது அங்கு வந்த குருநாதர் சிறுவனையும் சிஷ்யனையும் உயரே இருந்த பழத்தையும் கீழே சிதறி கிடந்த கற்களையும் பார்த்தாரு. நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டாரு. குருவை பார்த்ததும் அந்த பழத்தை ருசிக்க ஆசைப்படுகிறான் இந்த சிறுவன், அவனால அதை அடைய முடியல, அவனுக்கு உதவுவதற்காக நானும் சில முயற்சிகள்லாம் செஞ்சேன், என்னாலையும் முடியல குருவே அப்படின்ற மாதிரி சொன்னான் அந்த சிஷ்யன். அவனுக்கு அவமானமா இருந்தது. ஒரு சிறு கனியை குறி பார்த்து அடிக்க தெரியாதவனாக சங்கடத்துல நெளிந்தான். வியர்த்து விறுவிறுத்தான். குனிந்து கீழே கிடந்த கற்கள்ல ஒண்ணுத்த மட்டும் தன்னோட கையில எடுத்தாரு குருநாதர். குறி பார்த்து எறிந்தாரு. தவறவே இல்லை. தரையில விழுந்த பழத்தை தாவி சென்று ஓடி எடுத்துக்கொண்டான் அந்த சிறுவன். இதை பார்த்த அந்த சிஷ்யன் பயங்கர ஆச்சரியமானான். சிஷ்யன் குருநாதர் கிட்ட போய் கேட்டான், குருவே, உங்களால மட்டும் எப்படி ஒரே முயற்சியில இந்த கனியை கீழே விழ வைக்க முடிஞ்சுது? இதுக்கெல்லாம் காரணம் உங்க தவ வலிமை தானே அப்படின்னு அவன் கேட்டான். குரு புன்னகைச்சாரு. சிஷ்யனை கூட்டு அவன்கிட்ட சொன்னாரு, இல்ல அப்படின்னு. சிஷ்யன் ஆச்சரியமானான். குரு தொடர்ந்து சொன்னாரு, அந்த பையனுக்கு கனியின் ருசி தான் பிரதானமா தெரிஞ்சுது, உனக்கு உன்னோட மானமே பிரதானமா பட்டது, ஆனா எனக்கு அந்த கனி மட்டுமே தெரிந்தது அப்படின்னு சொன்னாரு. பழத்தை சுவைச்சிட்டு இருந்தான் சிறுவன், பாடம் படித்து கொண்டிருந்தான் சிஷ்யன். நம்ம இலக்கு எது அப்படிங்கிறத நம்ம நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இலக்கு மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். அதை மட்டுமே நினைச்சு நம்ம மனசும் நம்ம மூளையும் பயணப்பட்டுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம இலக்கை நம்ம அடைவது உறுதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.